அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் நான்காவதாக வரக்கூடிய ராசி தான் கடகராசி. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, சிறப்பான பலன்கள் அமைய போகுதா அல்லது பாதகமான பலன்கள் அமைய போகிறதா, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக வேண்டும், அவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டால் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த சித்திரை மாதத்தில் அவங்களுக்கு அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. நண்டை ராசி சின்னமாக கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு நீர்வாழ் உயிரினங்களைப் போல நண்டுகள் தங்களோட எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்குங்க. மேலும் யாராவது தன்னோட எல்லையை நெருங்கி வந்தால் அவர்களை தாக்கவும் தயங்காது. விருச்சகம் மற்றும் மீனத்தை போலவே இவை நீர் ராசிகள் அப்படிங்கிறதுனால மிகவும் உணர்ச்சிகரமானவர்கள் மற்றும் கற்பனை சிந்தனைகளில் மூழ்கிறவங்கன்னே சொல்லலாங்க. அவங்களுடைய கருணை மிக்க இதயம் மற்றவர்களுக்காக பச்சாதப்படுத்தும். சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது கடகராசி அன்பர்கள் உதவ ஒருபோதுமே தயங்க மாட்டாங்க. நம்மளுடைய கடகராசிக்காரர்கள் சிக்கல்களை தவிர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் ஆகியவை இந்த கடகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகளை தீர்ப்பதில் சிறந்த திறமை கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அவங்க பொதுவாகவே பின்வாங்க மாட்டாங்க. மாறாத நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டால் ஒரு பக்க சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகளை எடுப்பாங்க. அவங்க தவறுகளை விரைவாக ஒப்புக்கொள்வாங்க. தேவைப்பட்டால் மன்னிப்பும் கூட கேட்க தயங்க மாட்டாங்கன்னே சொல்லலாங்க. இங்கே இனிமேல் கடகராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. உங்களோட ராசியில் பத்தாவது வீட்டில் சூரியன் பயணம் செய்ய போகிறாருங்க. இதனால் சித்திரை மாதத்தில் இருந்து உங்களுக்கு வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். வேலை செய்யும் இடத்துல பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இனி வரக்கூடிய காலங்களில் அமைய போகுதுங்க. புதிய திட்டங்களில் வேலை செய்கிறவங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் என சொல்லப்படுது. பல வழிகளில் இருந்தும் பணம் உங்களை தேடி வரக்கூடிய யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. வணிகத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் என சொல்லப்படுதுங்க. எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்லலாங்க. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் அமைய போகுதுங்க. இனிமேல் உங்களுக்கு நல்ல யோகமாக இந்த மாதமானது மாறப்போகுது. இனிமேல் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. கடகம் ராசி புனர்பூசம் நாலாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதமானது நல்ல ஒரு யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. எதிர்காலத்தின் நிலையறிந்து செயல்படும் உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் விருப்பம் நிறைவேறும் மாதமாக அமைய போகுதுங்க. மே பதினொன்று வரை குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களோட நிலையை உயர்த்தக்கூடிய யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்களை நீக்குவார்.
வரவையும் அதிகரிப்பாருன்னு சொல்லலாங்க. பொன்பொருள் சேர்க்கையும் இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாக்குவார். வியாபாரம் தொழிலில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போகுதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை வழங்க போறாரு. திருமண வயதினரின் கனவை நனவாக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. இந்த மாதம் உங்களோட வாழ்க்கைக்குரிய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் கொள்ளும் மாதமாக அமைய போகுது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண்ணும் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் வெற்றியாக அமைய போகுதுங்க. நினைத்த வேலைகள் அனைத்துமே நடந்தே தீரும். அப்படின்னாலும் சென்ம ராசிக்குள்ள செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால வேலைகளில் கவனக்குறைவு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. ஏப்ரல் முப்பது முதல் புதன் யோகத்தை வழங்க போறாருங்க. சொத்து சேர்க்கை உண்டாக போகுது. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வைப்பாரு. திட்டமிட்டு செயல்பட வைப்பாருன்னு சொல்லலாங்க. வாழ்வின் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுவார். சந்திராஷ்டமம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இந்த நாட்களில் மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுடைய இந்த மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. மேலும் இந்த மாதம் சிறப்பாக அமைய சனி பகவானை வழிபடுங்க. சங்கடங்கள் அனைத்துமே தீரும்னு சொல்லலாங்க. கடகம் ராசி பூசம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த மாதமானது நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த சித்திரை மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் உங்களோட திறமை அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் வெளிப்படுங்க. சில பேர்த்துக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். துணிச்சலாக செயல்படும் நிலைகளும் இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாகுங்க. சொத்து வாகன சேர்க்கை ஏற்படும் என்றாலும் கூட தொழிலில் சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றி மறையுங்க. எதிர்பார்ப்பு நிறைவேறுவதில் இழுபறியாகுங்க. மனக்குழப்பம் அடையவும் வாய்ப்பு இருக்கிறதுனால திட்டமிட்டு நீங்கள் செயல்படுவது ரொம்பவும் முக்கியம்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் ஏப்ரல் இருபத்தி ஆறு வரைக்குமே மூணில் சஞ்சரிக்கும் கேது உங்களோட முயற்சிகளை வெற்றியாக்குவார். நினைத்த வேலைகளை நடத்தி வைப்பார். தைரியத்தை அதிகரிப்பார். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் ஒன்பதுல மாதம் முழுவதுமே சஞ்சரிப்பதால வருமானம் சந்தோஷத்திற்கு குறைவே இருக்காதுன்னே சொல்லலாங்க. குடும்பத்திலும் நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகளும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். கடன் தொல்லை அதிகரித்தாலும் கூட அதை சமாளிக்கும் சக்தி உங்களுக்கு உண்டாகும். ஏப்ரல் முப்பதுக்கு பிறகு எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணங்கள் அனைத்துமே வருங்க. கடன் அடைத்து நிம்மதியான ஒரு நிலை நிலவ போகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் நடக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்குள்ள இணக்கமும் உண்டாகும். பிள்ளைகளோட நலனில் அக்கறை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே முன்னேற்றமான மாதமாக இந்த மாதமானது அமைய போகுதுங்க. உயர்கல்வி கனவுகள் அனைத்துமே நனவாகும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது ரொம்பவும் முக்கியம்னு சொல்லலாங்க. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமைய போகுதுங்க. புதிய தொழில் தொடங்கும் முயற்சி அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறுங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் அமைய போகுது. சந்திராஷ்டமம் ஏப்ரல் இருபத்தி மூணு அந்த நாளில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைய போகுதுங்க. மேலும் சிறப்பாக அமைய பழனி முருகனை வழிபட கவலைகள் அனைத்துமே தீர்வதாக சொல்லப்படுது. கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதமானது சூழல் அறிந்து செயல்படும் பிறக்கும் சித்திரை மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. பத்தில் உச்சமாக சஞ்சரிக்கும் சூரியன் நல்ல பலன்களை வழங்க போகிறாருங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்க போகுதுங்க. அவற்றை விரிவுபடுத்தும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகுங்க. தொழிலில் இருந்து வந்த எதிர்ப்பு போட்டிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் மறைய போகுதுங்க. உங்களோட கைகள் அனைத்துமே ஓங்குங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு அனைத்துமே கிடைக்க போகுதுங்க. அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் திகழ போகிறாங்க. இந்த மாதமானது யோகமான மாதமாக இருக்குங்க. ஏப்ரல் முப்பது முதல் புதனும் பத்தில் சஞ்சரிக்கிறதுனால சொத்து சேர்க்கைகளும் உண்டாக போகுதுங்க. வங்கியில் கட்டியிருந்த கை கடன் அனைத்துமே கைக்கு வந்து சேருங்க. சில பேர்த்துக்கு புதிய ஒப்பந்தமும் கிடைக்க போகுதுங்க. லாப குருவால் வாழ்க்கை வளமாக மாறப்போகுதுங்க. குடும்பத்தில் நிம்மதியான நிலையும் உண்டாக போகுது. தைரியமாக செயல்படக்கூடிய சூழல்களும் இனி வரக்கூடிய காலங்களில் அமைய போகுதுங்க. குழந்தை பாக்கியம், திருமணம் என்ற கனவுகள் அனைத்துமே நனவாகும். அப்படின்னாலுமே எட்டில் சனி ச பகவான் சஞ்சரிக்கும் நிலையில் ஏப்ரல் பதினாறு முதல் ராகுவும் அங்கு சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் ஓட்டும்போது கவனம் சிதறாமல் இருக்கிறது ரொம்பவும் சிறந்ததுங்க. இயந்திர பணியாளர்கள் விழிப்புடன் செயல்படுவது ரொம்பவும் முக்கியமாக சொல்லப்படுதுங்க. எந்த நோய் வந்தாலும் கூட உடனடியாக சிகிச்சை எடுப்பது மிகவும் சிறந்ததாக சொல்லப்படுது. மாணவர்களுக்கு பொறுத்த வரையிலுமே தேர்வு முடிவு சாதகமாக அமைய போகுதுங்க. தற்காலிக பணியாளர்கள் சில பேர்த்துக்கு பணி நிரந்தரமாக கூடிய யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு தகவல் வரப்போகுதுங்க. சந்திராஷ்டமம் ஏப்ரல் இருபத்தி நாலு எச்சரிக்கையாக நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த மாதமானது நல்ல ஒரு யோகமான மாதமாக அமைய மீனாட்சி அம்மனை வழிபட வாழ்க்கை அனைத்துமே வளமாக மாறப்போகும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே மாத தொடக்கத்தில் உங்களோட ராசியிலேயே செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. எனவே எதையுமே தைரியமும் தன்னம்பிக்கையும் குறைய போவதாக சொல்லப்படுதுங்க. தடைகளை முறியெடுத்து வெற்றிக்கான பெரும் முயற்சி எடுக்க வேண்டிய சூழல்கள் உருவாக போகுதுங்க. அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருப்பதனால திட்டமிட்டு எதையுமே செய்யறது உங்களுக்கு சிறப்பாக அமையுன்னு சொல்லலாங்க. திடீர் மாற்றங்களால் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்குங்க. பிள்ளைகளை உங்களோட மேற்பார்வையில் வைத்துக்கொள்வது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. புதிய வழக்குகளும் பிரச்சனைகளும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வீண் பழிகளில் இருந்து விடுபட திசா புத்திக்கேற்ப தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. இந்த சித்திரை ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே குரு சுக்கிர பரிவர்த்தனை இருக்கிறது. உங்களோட ராசிக்கு பாக்கியாதிபதி யாக விளங்கும் குரு பரிவர்த்தனை யோகம் பெற்று லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது யோகம்தான். நினைத்தது நடக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நிகழ்கால தேவைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் பூர்த்தி அமையும்னு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோவில் கடகராசி அன்பர்களுக்கு சித்திரை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். All views, thank you.